ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பட்டாணி மசாலா பார்த்திங்கன்னா எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்து வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு ஒரு சிலருக்கு சேராது, அதனால் சீரகம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் இப்படி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் நல்லாவே வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த ரெசிபி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ஓகேவாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துனா மட்டும்தான் பார்க்க நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு சில ரெசிபிலாம் செய்யும் போது சீரகம், பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம சேர்த்துருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்குங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்துருந்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சீரகம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதால சீரகத்தூள் இந்த டைம் சேர்த்துல. நீங்கள் சீரகம் சேர்த்துல அப்படின்னா சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நான் தண்ணி எதுவும் சேர்த்துலங்க. தண்ணி சேர்த்தாம தான் நான் வதக்கி விட்டுட்ருக்கேன். அதனால தான் ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் ஆயில் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே வதங்கி வரும்போது இந்த மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகி இந்த வெங்காயம் தக்காளி கூட மசாலா நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் மூணு உருளைக்கிழங்கு, ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஈக்குவலாக இருக்கும். மூணு உருளைக்கிழங்குக்கு கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி வந்து ஈக்குவலாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தா பார்த்துட்டு அளவோடு சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தாங்க எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. வெரைட்டி ரைஸ் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதால லைட்டாக மசிச்சு விட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கடைசியாக வாசனைக்காக மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்டியான எல்லா வித சாதத்துக்கும் ஏற்ற உருளைக்கிழங்கு pattanimasala நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.